யாழ்ப்பாணம் நகரத்துக்கு அருகில் இருக்கிற மண்டைதீவினுடைய கிழக்கு பகுதியிலே இவ்வாறான மிக பாரிய அளவிலான கடலரிப்பு நடைபெற்று
அந்த மீனவர்கள் அமைத்திருக்கின்ற அந்த மீன்பிடி வாடிகள் எல்லாம் கடலுக்கு உள் செல்கின்ற நிலைமை தான் இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் அவர்கள் கடற்தொழிலை கைவிடுகின்ற
நெடுந்தீவினுடைய கரையோரமாக இருக்கின்ற பல பாதைகள் கூட கடலரிப்பின் காரணமாக பாதைகளே காணாமல் போயிருக்கிறது.
கடந்த காலங்களை விட தற்பொழுது அதிகமாக கடந்த 2 வருடங்களுக்குள் அதிகமாக கடல் உள்புகின்ற நிலைமை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அந்த வங்காள கிராம மக்கள் பல்வேறு விதமான கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வைத்து வருகிறார்கள். மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூட என்னால் அந்த வங்காலையில் கடலரிப்பை தடுப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கும்படி தொடர்ச்சியாக கேட்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்ததாக இல்லை. நான் பிரதானமாக கேட்பேன் என்றால் அங்கிருக்கின்ற அதிகமான மீனவர்கள், மீன்பிடியில் ஈடுபடுகின்ற மீனவர்கள், அந்த மீனவர்கள் அமைத்திருக்கின்ற அந்த மீன்பிடி வாடிகள் எல்லாம் கடலுக்கு உள் செல்கின்ற நிலைமை தான் இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் அவர்கள் கடற்தொழிலை கைவிடுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. கௌரவ அமைச்சர் அவர்களே, எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்தவரையில் கடற்தொழில் அமைச்சு இப்படியான விடயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் தென்பகுதியை பொறுத்தவரையில் பல மீன்பிடி உபகரணங்கள், பல்வேறுபட்ட திட்டங்கள் அரசாங்கத்தினுடைய மானிய திட்டங்களாக கூட இருக்கிறது. ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் மானிய திட்டங்கள் என்பது மிகவும் அரிதாகவே உள்ளது. ஆனால் இந்த கடலணை என்பது மிகவும் அவசரமான தேவையாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த சபையில் இந்த பிரேரணையை நான் கொண்டு வந்திருந்தேன். ஏனென்று சொன்னால் இதை உடனடியாக தடுப்பதற்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்யாவிட்டால் அந்த வங்காள கிராமம் என்னும் ஒரு 2-3 வருடங்களில் முழுமையாக மீன்பிடியை கைவிடுகின்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். நீங்கள் அங்கு வந்து பார்த்தால் அதை மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள், இவ்வளவு கடல் உட்புகுந்து இவர்கள் எவ்வாறு மீன்பிடியில் ஈடுபடுகிறார்கள் என்று. அதே போல வங்காளைக்கு அண்மித்த சவுத் பார் பிரதேசத்தில் கடற்கரையில் போடப்பட்ட வீதி அண்மையில் சென்று நான் பார்த்தேன். இந்த பிரேரணை கொண்டு வருவதற்காக நான் தயாரிக்கப்பட்ட போது நான் அந்த இடத்தை சென்று பார்த்தேன். அந்த சவுத் பார் கடற்கரையில் போடப்பட்டிருந்த வீதி அரவாசி வீதி மண் கடலுக்குள் சென்று விட்டது. ஆகவே அந்த மன்னார் இருக்கின்ற அந்த தென்பகுதியில் அதிகமான கடல் அரிப்பு இருக்கிறது. குறிப்பாக இந்த வங்காலையை ஒட்டி அந்த தென்பகுதியில் முள்ளிக்குளம், கொண்டச்சி, கொக்குப்புடையான், சிலாவத்துறை, அரிப்பு, அச்சங்குளம், நறுவிலிக்குளம், வங்காலை, சவுத்பார், தாழ்வாடு, நடுக்குடா இந்த பிரதேசத்தில் தொடர்ச்சியாக கடல் உட்புகுந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை எவ்வாறு தடுக்க முடியும் என்று அவசரமாக நான் நினைக்கிறேன். இதில் கடற்தொழில் அமைச்சும் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும், நகர அபிவிருத்தி அமைச்சும் இதற்கு சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இது அனைத்து முகாமத்துவத்தின் ஊடாகத்தான் இதை நிப்பாட்ட அனர்த்த முகாமத்துவ அமைச்சுத்தான் இதை நான் நினைக்கிறேன். மன்னாரில் இருக்கின்ற அனைத்து முகாமத்துவ அமைச்சு இது தொடர்பாக ஆய்வு செய்திருக்கிறது. இதை எவ்வாறு நிறுத்துவது அல்லது எவ்வாறு கடலணை ஏற்படுத்த முடியும் என்று ஒரு ஆய்வு செய்திருக்கிறது. ஆனால் அதற்கு அவர்களிடம் போதிய அளவு பணம் இல்லை. அந்த பணத்தை அவசரமாக ஏதோ ஒரு வழியில் ஆரம்ப கட்ட வேலைக்காகவது உடனடியாக அதை செய்ய வேண்டும் என்று இந்த சபையில் நான் இந்த பிரேரணையை முன்மொழிகிறேன்.
மன்னார் மாவட்டம் தவிர்ந்த இன்னும் பல மாவட்டங்களில் இந்த கடலரிப்பினுடைய தாக்கம் பாரிய அளவிலே உண்டு. மிக முக்கியமாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாவலி துறைமுகத்துக்கு அருகிலே காணப்படுகின்ற பல இடங்கள் இவ்வாறு கடல் நீரினால் அரிக்கப்பட்டு நெடுந்தீவினுடைய கரையோரமாக இருக்கின்ற பல பாதைகள் கூட கடலரிப்பின் காரணமாக பாதைகளே காணாமல் போயிருக்கிறது. இது நெடுந்தீவு மண்ணிலே இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த நெடுந்தீவு ஒரு தனித்தீவாக இருக்கின்ற காரணத்தால் அந்த பகுதிக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் கௌரவ அமைச்சர்களே இதுவரை செய்யப்படவில்லை என்பது துரதிருஷ்டவசமானது. அதே போல யாழ்ப்பாணம் நகரத்துக்கு அருகிலே இருக்கிற மண்டைதீவினுடைய கிழக்கு பகுதியிலே இவ்வாறான மிக பாரிய அளவிலான கடலரிப்பு நடைபெற்று எங்களால் கூட இந்த சில நிதி ஒதுக்கீடுகள் மூலமாக சிறிய சிறிய அளவிலே பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. இருந்தாலும் மண்டதியினுடைய கரையோரமாக இருக்கின்ற பாதைகளும் அந்த நிலப்பகுதிகளும் தொடர்ந்த நில கடல் அரிப்புக்கு உட்பட்டு கொண்டே இருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் தமிழர்கள் நிறைந்து வாழ்கின்ற இடத்துல இல்மனைட்டுக்காக மண்ணள்ளப்படுகின்ற அந்த பிரதேசங்களில் அந்த இடத்திலும் அதிகமான கடலரிப்பும் இன்னும் ஒரு கொஞ்ச நாட்களில் மண் எடுக்க எடுக்க இந்த கடலரிப்பின் ஊடாக கடல் நீர் நாட்டுக்குள் அந்த அந்த கிராமங்களுக்குள் வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தும் அங்கே காணப்படுகின்றது. இதே போல கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய வலைப்பாடு, பள்ளிக்குடா போன்ற இடங்களில் கடலோரமாக இருக்கின்ற மணத்தரை பிரதேசங்கள், குறிப்பாக பள்ளிக்குடா கடற்கரையோரமாக இந்த பாதிப்பு பல தடவைகள் ஏற்பட்டிருக்கிறது. கடல் அரிப்போடு மழையோடு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக கடல் நீர் கிராமங்களுக்குள் வந்து அரிப்பு ஏற்பட்டு அங்குள்ள மக்களுடைய காணிகள் நல்ல தண்ணீர் இல்லாமல் கடல் நீராக மாறியும் இருக்கிறது. இவ்வாறான இடங்களில் அநேகமான வள்ளங்கள் கூட அந்த கடல் அரிப்பின் மூலமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு கட்டப்பட்ட கடல் பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட ரிட்டைனிங் வால், அந்த கடல் அரிப்புக்கான சுவர்கள் இடிந்து விழுந்த நிலையிலே காணப்படுகின்றன. ஆகவே இவை எவையும் கருத்திலே கொள்ளப்படுவதில்லை. அங்கே இருக்கின்ற கடற்தொழில் சார்ந்த அதிகாரிகளாலேயோ அல்லது இது சார்ந்த கடலோர காவல் திணைக்களத்தினாலேயோ இந்த கடலரிப்பு சம்பந்தமான விடயங்களில் அதிகமான கரிசனை செலுத்தப்படவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக கௌரவ சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் கொண்டு வந்த பிரேரணை காலத்துக்கு மிக முக்கியமானது. இவ்வாறான கடலரிப்பின் காரணமாக பல கிராமங்களில் பல வளமான இடங்கள் அரிப்புக்குள்ளாகி இல்லாமல் போவதும், அவர்கள் வள்ளங்களை நிறுத்தி வைப்பதற்கான இடங்கள், தங்களுடைய அந்த கடலரிப்பை தடுப்பதற்கான அணைகள் கூட இல்லாமல் செல்கின்றது. குறிப்பாக நீங்கள் வலைப்பாட்டு கிராமம் கிளிநொச்சியிலே பெரிய அளவிலே ஒரு பெரிய அணை கட்டப்பட்டிருந்தாலும் கூட அந்த அணை கூட இன்று காணாமல் போயிருக்கிறது. அதே போல பள்ளிக்கூட அவ்வாறான நிலைமையை சந்தித்திருக்கிறது. சுண்டிக்குளம் பகுதி, பேப்பாரப்பட்டி பகுதிகளிலும் இதே வகையான விடயங்களை அந்த மக்கள் சந்திக்கிறார்கள். ஆகவே இவை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன்.